ஹாய் ஆல், வணக்கம் and welcome to your Garnish Your Life channel. இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான couscous upma or couscous salad அந்த ரெசிபி இதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டு கப்பு couscous வந்து எடுத்துக்கலாம். ஒரு நல்ல அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு couscousக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணீங்களோ அதே அளவு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் ஆலிவ் ஆயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு இல்லைன்னா நாலு, உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட ஆலிவ் ஆயில் வந்து எடுத்துக்கலாம். அதோட டொமேட்டோ பேஸ்ட்டும் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட டொமேட்டோ பேஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் தக்காளியை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அடித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாலு டேபிள் ஸ்பூன் தக்காளி பேஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா எண்ணெயோடு நல்லா கலந்து ஆயில் பிரிய வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கார்லிக்கை கூட நல்லா சாப் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷு கார்லிக்குக்கு பதிலாக நான் வந்து கார்லிக் பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூனும் மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் நிறைய தேவைப்பட்டது அப்படின்னா இன்னும் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் pepper and garlic powder add பண்ண உடனே கூட அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து couscous வந்து நம்ம ஆல்ரெடி பாயில் வாட்டர் ஊற்றி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ ரெண்டு ஃபோர்க் எடுத்துகிட்டு இதை நல்லா பொல பொல பொலன்னு உதுத்து விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ரெண்டு ஃபோர்க்கை வச்சு நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உதுத்து விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த tomato paste, olive oil, pepper, garlic powder எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடு நீங்கள் வந்து டர்மரிக் பவுடர் வேணும் அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணி வச்சுருந்துருப்போம். மீதி எல்லாமே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிகிட்டே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப ஈஸியான ஆப்ஷனு. அப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து இப்போ சேர்க்க போகிறோம். இது நான் வந்து zucchini, capsicum, carrot, onion and radish வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து குக் பண்ணாமல் சாப்பிடக்கூடிய எந்த விதமான வெஜிடபிள்ஸையும் சேர்த்து கூட இதை வந்து சூப்பராக செஞ்சிடலாம். இதோட வந்து கார்ன் இருக்கு இல்லையா, அதாவது ஸ்வீட் கார்ன் சொல்லுவோம் இல்லையா, அதையும் கூட நம்ம மேலே போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஒரு பெரிய தக்காளியை வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். டிப்பிக்கல் couscous வந்து பார்ஸ்லி வந்து கடைசியில் மேலே தூவி சாப்பிடுவாங்க. பார்ஸ்லி இல்லை அப்படின்னா நம்ம கொத்தமல்லியும் கூட நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மேலே தூவி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ஒன்று ரெண்டு புதினா இலையும் கூட இதுக்கு மேலே கட் பண்ணி போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் வந்து லெமன் ஜூஸும் கூட மேலே பிழிஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப குவிக்காக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ் அப்படின்னா இந்த couscous வந்து சொல்லலாம். couscous மட்டும் ஃபஸ்ட்டு பாயில் பண்ணி வச்சுட்டு நம்மளோட இந்தியன் ஸ்டைல் உப்புமா மாதிரியும் கூட இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நான் காமிச்ச மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.